Hudson Taylor England தேசத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு மே இருபத்தொன்னாம் நாள் ஹட்சன் டெய்லர் பிறந்தார். சிறு பிராயம் முதல் ஹட்சன் ஆவிக்குரிய வாழ்க்கையின் சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டார். அவர் பதினாலு வயதாய் இருக்கும்போது ஒரு ஞாயிறு மாலையில் கைப்பிரதி ஒன்றை வாசித்தார். அதன் தலைப்பு எல்லாம் முடிந்தது என்பதாகும். அதை வாசித்த போது அவருக்குள் பாவ உணர்வு வந்தது. ரட்சிப்பின் தேவையையும் உணர்ந்தார் ஹட்சன். அந்த நேரமே கிறிஸ்து இயேசுவை தன் சொந்த ஆத்தும மீட்பராக ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் பிற்பகலில் ஹட்சன் தன் வேதாகமத்தை வாசித்து படுக்கை அருகே முழங்காலில் நின்று கொண்டிருந்தார். வரும் காலத்தில் தேவன் தம்மை பயன்படுத்த கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து, ஆண்டவரே, நான் என்ன விதமான பணியை எங்கு செய்ய வேண்டும் என்று எனக்கு திட்டமாய் தெரிவியும். நீர் எனக்கு சொல்லும் வரை இந்த அறையிலிருந்து வெளியேற மாட்டேன் என்று முழங்காலில் இருந்த வண்ணமாக மன்றாடினார். எனக்காக நீ சீன தேசத்துக்கு போ என்று தேவன் தம்மோடு பேசுவதை திட்டவட்டமாக கேட்டார். அன்றிலிருந்து அவர் மனம் சீன நாட்டின் பணியின் மேல் நிலைத்து நின்றது. சீன தேசத்தில் திருப்பணி செய்வதற்கென்று தன்னை எல்லா விதங்களிலும் ஆயத்தம் செய்து கொள்ள முயன்றார். சீன தேசத்தை பற்றி அவருக்கு கிடைத்த தகவல்கள் அனைத்தையும் சேகரித்து வாசித்து வந்தார். மிகுந்த பிரயாசத்துடன் லூக்கா எழுதின நற்செய்தி நூலை சீன மொழியில் கற்று புலமை பெற்றார். ஆசிரியர் உதவி இல்லாமலேயே சீன மொழியை கற்றுக்கொண்டார். வாழ்க்கை வசதிகளை உதறி தள்ளி கிடைத்த தருணங்கள் எல்லாவற்றிலும் தனிமையாகவே வேலை செய்து பழகினார். அவருடைய தகப்பனாரின் வணிக தொழிலில் ஈடுபட்டிருக்கும் போது லத்தீன், கிரேக்க மொழிகளையும் இறைநூல், மருத்துவம் ஆகியவற்றையும் கற்று தேர்ச்சி பெற்றார். பிற்காலத்தில் அவர் செய்ய போகும் எல்லா பணிகளுக்காகவும் ஆயத்தம் செய்து கொண்டார். உலகின் மற்ற பாகங்களில் பணியாற்றும் மிஷனரி இயக்கங்களோடு தொடர்பு கொண்டு அவை செயல்படும் முறைகளை அறிந்து தம் மனதில் பதித்துக் கொண்டார். பத்தொன்பதாம் வயதில் மருத்துவத்தில் மேற்கொண்டு படிக்க லண்டன் நகரம் போய் சேர்ந்தார். இவ்விடத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கட்டுப்பாடான கடின வாழ்க்கை முறையை மேற்கொண்டார். வறுமையும் வாழ்க்கை பிரச்சனைகளும் இவரை கிறிஸ்துவோடு நெருங்கி வாழும்படி செய்தது. நலமற்ற வாழ்க்கையை மேற்கொண்டு தன் வருமானத்தில் மூன்றில் ஒரு பாகத்தை காணிக்கையாக கொடுத்து விட்டார். லண்டன் நகரில் ஹட்சன் இருந்த சமயம் அவருடைய விசுவாசம் பலமாய் சோதிக்கப்பட்டது. தினமும் பிரயாண கட்டணத்தை கூட அவரால் கொடுக்க முடியவில்லை. அதனால் மருத்துவமனைக்கும் தன் வீட்டிற்கும் நடந்தே போய் வந்தார். ஒவ்வொரு நாளும் எட்டு மைல் தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும். அவருடைய ஆகாரம் மிகவும் அற்பமானது. ஒரு ரொட்டியை காலை மற்றும் மதிய உணவுக்கு வைத்துக் கொள்வார். ஒரு சமயம் விஷக்காய்ச்சலினால் மரித்து போன ஒருவனுடைய உடலை பரிசோதனை செய்யும் போது அவர் விரல்கள் மூலமாக விஷம் ஏறி வியாதிப்பட்டார். அநேகமாக மரிக்கும் நிலைமை அடைந்து விட்டார். ஆனாலும் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து பூரண சுகம் பெற்றார். வித அனுபவங்களின் மூலமாக அவருடைய விசுவாசம் அதிகமாய் பலப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஹட்சன் டெய்லர் சீனாவிற்கு பிரயாணம் செய்ய கப்பல் ஏறினார். ஐந்தரை மாதங்கள் பிரயாணத்திற்கு பின் இருபத்தி ரெண்டு வயதான இளம் வாலிபனான ஹட்சன் சீன தேசத்தில் ஷாங்காய் துறைமுகத்தில் வந்து இறங்கினார். அவருக்கு வாக்களிக்கப்பட்ட நாட்டின் கரையில் அவர் காலடி எடுத்து வைத்த போது அவர் உள்ளம் பூரித்து போனார். ஷாங்காய் நகரம் புரட்சியாளர்களின் ஆட்சியில் இருப்பது அவருக்கு அப்போதுதான் தெரிய வந்தது. உணவுப் பொருட்களின் விலைகள் உயர்ந்ததாக காணப்பட்டது. தனிமையில் வந்து சேர்ந்த வாலிப மிஷனரிக்கு இவைகள் மூட்டக்கூடியதாக இல்லை. கடவுளின் பேரில் அவருக்கு இருந்த விசுவாசமே அவரை தாங்கி பிடித்தது. சீன மக்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்த அவர் மிகவும் துடிப்பாயிருந்தார். மிக குறைந்த மொழியறிவை கொண்ட சீன மக்களை சந்திக்கவும் அவர்களுக்கு நற்செய்தி நூல்களையும் பிரதிகளையும் கொடுக்கும்படியாக திருப்பணியில் இறங்கினார். முன்னோடியான மிஷனரிகள் சென்றிராத அநேக பகுதிகளுக்கு இவர் சென்று ஊழியம் செய்தார்.
ஒரு முறை அவருடைய ஊழியத்தின் போது ஒரு உயரமான பலசாலி மனிதரிடம் சிக்கிக் கொண்டார். அவன் குடிவெறியில் இருந்தான். தலைமுடியை பிடித்து அவரை இழுத்து முரட்டுத்தனமாக அவரை நடத்தினான். அவரோ மயக்கமாகி விழும் நிலைமைக்கு வந்துவிட்டார். என்றாலும் ஹட்சன் தன்னை நிதானித்துக் கொண்டு இலக்கிய புத்தகங்களை விநியோகித்துக் கொண்டிருந்தார். தனக்கு மற்றொரு தருணம் கிடைக்காமல் போகலாம் என்பது அவர் எண்ணமாக இருந்தது. ஹட்சனின் நினைவும் மனமும் உள்நாட்டு சீனர்களை போய் அடைவதே லட்சியமாக கொண்டிருந்தது. எண்ணிறைந்த சீன மக்கள் உள்நாட்டில் கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்தப்படாத நிலையில் இருந்தனர். பவுலடியாரின் முன்மாதிரியின்படி சிலரையாவது ரட்சிக்கும்படியாக நான் எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன் என்றபடி இவரும் இவரும் சீன உடைகளை உடுத்து சீன வாழ்க்கை முறைகளை மேற்கொண்டார். இவர் சீனருடைய முறைகளை பின்பற்றியது ஐரோப்பியர்களுக்கும் மற்ற மிஷனரிகளுக்கும் பிடிக்கவில்லை. உள்நாட்டு சீன மக்களை ஆதாயப்படுத்த வேண்டுமானால் சீனர் முறைகளை அனுசரிப்பது சிறந்தது என்று ஹட்சன் அறிந்திருந்தார். அவ்விதம் அவர் அவர்கள் மத்தியில் உழைத்தது பலன் தந்தது. சில மாதங்களில் மனம் திரும்பிய முதல் ஆத்துமாவை ஆதாயப்படுத்திவிட்டார். டெய்லர் தன்னுடைய பணியில் அடிக்கடி சோர்வடைய சோதிக்கப்பட்டார். அவரை அனுப்பி வைத்த மிஷனரி இயக்கம் அக்கறை இல்லாமல் இருந்துவிட்டது. பண உதவிகள் ஒழுங்காய் வந்து பணித்தளம் சேருவதில்லை. இவர் இட்சுங்கிங் நகரில் ஒரு மருத்துவ பணித்தளத்தை நிறுவினார். அதன் மூலமாய் ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை சந்திக்க முடிந்தது. பிரிட்டிஷ் அரசு அதிகாரிகள் அவரை உள்நாட்டிற்குள் செல்லாதபடி தடை விதித்தனர். அப்படி செல்லுவாரானால் ஒரு பெரிய அபராத தொகையை கட்ட வேண்டும் என்று கட்டளையிட்டனர். எதிர்பாராத சீன புரட்சி சம்பவங்கள் அவருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதே அதன் நோக்கம். ஹட்சன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதை விட உள்நாட்டு மக்களுக்கு நற்செய்தியை அறிவிப்பதே அவருக்கு பிரதானமாய் காணப்பட்டது. அவருடைய மன உறுதியிலும் அவர் தளர்ந்து விடவில்லை. பாதுகாப்பை காட்டிலும் மக்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வருவது அவர் நோக்கம். எல்லா நிலைமைகளிலும் கிறிஸ்து ஹட்சன் டெய்லரை வழிநடத்தினார். நிங்போ என்ற துறைமுக நகரில் தன் பணியை ஆரம்பிக்க முடிவு செய்தார். அந்நகரில் மருத்துவர் எவரும் இல்லை. நிங்போ நகருக்கு செல்லும் வழியில் அவருடைய வேலைக்காரன் எல்லா உடைமைகளையும் திருடிக்கொண்டு அவரை தனியே விட்டு ஓடி போனான். ஆகார குறைவினாலும் தூக்கமின்மையினாலும் ஆயாசப்பட்டவராய் அதிக களைப்படைந்தார். சரீரம் பலவீனப்பட்டதால் பாதை ஓரத்தில் மயங்கி விழுந்து விட்டார். இந்நிலையிலும் அவருடைய பிரதான நோக்கம் தன்னை சுற்றிலும் உள்ள சீனர்களை பற்றியதே ஆகும். தன் உடைமைகளை இழந்ததினால் ஏற்பட்ட தவிப்பு அவரிடம் காணப்படவில்லை. கிறிஸ்துவை உடனடியாகவே பிரசங்கிக்க ஆரம்பித்து விட்டார். நிங்போ மொழியில் ஏற்கனவே இருந்த புதிய ஏற்பாட்டு புத்தகத்தை மறுபடியும் திருத்தி அமைத்தார். மரியா டையர் என்ற பெண்ணை நிங்போ நகரில் சந்தித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் சேர்ந்து நோயுற்றோரை கவனிப்பதிலும் சீனர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதிலும் ஈடுபட்டனர். நீண்ட நேர படிப்பு, போதனை செய்வது, பல வேறுபட்ட பருவ நிலைகளில் நீண்ட பிரயாணங்களை மேற்கொள்வது ஆகியவை டெய்லர் அவர்களின் சுகத்தை பெரிதும் பாதித்தது. ஏழு ஆண்டுகள் இடைவிடாத சேவைக்கு பின் அவருடைய சுகவீனத்தின் காரணமாக இங்கிலாந்து தேசம் செல்ல நேரிட்டது. ஓய்வெடுக்கவும் நற்சுகம் பெறவும் சுயதேசத்திற்கு திரும்ப செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. லண்டன் நகரில் அவர் தங்கியிருக்கும் போது சீன தேச விளக்கப்படம் ஒன்று அவருக்கு எதிராக சுவற்றில் தொங்கவிடப்பட்டிருந்தது. அதில் பதினோரு தனித்தனி பிரதேசங்களையும் முப்பத்தெட்டு கோடி மக்களையும் சித்தரித்து இருந்தது. இத்தனை கோடி மக்களுக்கும் சுவிசேஷத்தை சொல்ல ஒரே ஒரு மிஷினரி கூட அன்று இருக்கவில்லையே. அது அவருக்கு எப்போதும் நினைவூட்டுதலாகவே இருந்தது. விசுவாசத்தின் விளைவாக சீன உள்நாட்டு மிஷன் ஸ்தாபனம் அன்று நாட்டப்பெற்றது. சிறிய தொகையோடு ஏராளமான கடவுளின் வாக்குத்தத்தங்களும் அந்த மிஷன் ஸ்தாபனத்திற்காக முதலீடு செய்யப்பட்டது என்று ஹட்சன் சொன்னார். தேவன் அவருடைய மன்றாடுகளுக்கு பதில் அருளினார். பதினோரு மாதங்களுக்கு பின்னர் பதினாறு மிஷனரிகளோடு சீன நாட்டிற்கு ஹட்சன் பயணமானார். அவரோடு சென்ற பதினாறு மிஷனரிகளும் அவரைப் போலவே முழுவதுமாய் கர்த்தரை சார்ந்து திருப்பணிக்கு ஒப்படைத்தவர்கள். தேவ வாக்குகளை நம்பி ஏற்றுக்கொண்டு தங்களை தத்தம் செய்திருந்தனர். ஒருவராகிலும் நிச்சயமான மாத சம்பளம் கிடைக்கும் என்ற உறுதி இல்லை. எந்த இடத்தில் பணி செய்ய போகிறோம், அவ்விடத்தின் நிலைமையானது என்ன என்று கூட அறியாத நிலையில் பயணமாயினர். உள்நாட்டு பகுதிக்கு செல்லவே அனைவரும் தீர்மானித்திருந்தனர். உள்நாட்டில் வெளிநாட்டவருக்கு பலத்த எதிர்ப்பு இருந்து வந்தது. கப்பல் பிரயாணத்தின் போது ஹட்சன் குழுவினர் ஆற்றிய திருமறை உரையாடல்கள் மூலமாக இருபது கப்பல் சிப்பந்திகள் கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். கப்பலின் மொத்த ஊழியர் முப்பத்தி நான்கு பேர். கடல் கடந்து செல்வதால் ஒரு மிஷனரி உருவாகுவதில்லை. தன் வீட்டிலும் சுயநாட்டிலும் பயன்படாதிருக்கிற ஓர் ஆள் அயல்நாட்டிலும் கிறிஸ்துவின் சேவையிலும் பயனுள்ளவராய் இருக்க மாட்டார் என்று ஹட்சன் அடிக்கடி கூறுவார். ஷாங்காய் துறைமுகத்தில் வந்து சேர்ந்த அனைத்து மிஷனரிகளும் உயிர் ஆபத்துக்களுக்கு பயப்படாமல் உள்நாட்டிற்குள் போக தீர்மானித்தனர். குழுவிற்கு இளமை மிக்க டெய்லர் தளபதியாக தலைமையேற்று நடத்தி சென்றார். அநேக முறை அவர்களுக்கு தங்கும் வசதியோ ஏற்ற ஆகாரமோ இருந்ததில்லை. கர்த்தரை நம்பினபடியினாலே அவரே அவர்களுடைய தேவை எல்லாவற்றையும் சந்தித்தார். சிறு பிள்ளை கொத்த எளிய விசுவாசமே டெய்லர் அவர்களின் வெற்றியின் ரகசியமாய் இருந்தது. ஒவ்வொரு பிரச்சனையையும் விசுவாசத்தினால் மேற்கொண்டு வெற்றியடைவதே கர்த்தருடைய பிள்ளைக்கு பலமும் ஊட்டமும் கொடுக்கக்கூடிய வல்லமையாய் மாறுகிறது என ஹட்சன் சொல்லுவார். இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் சீன உள்நாட்டு மிஷன் ஸ்தாபனம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து சிறப்பான பணியினை செய்து வந்தது. இருநூற்றி இருபத்தைந்து மிஷனரிகளும் ஐம்பத்தி ஒன்பது ஆலயங்களும் ஆயிரத்தி எழுநூறு விசுவாசிகளையும் கொண்ட ஸ்தாபனமாக விளங்கிற்று. பயிற்சி நிலையங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான கைப்பிரதிகளும் சிறு புத்தகங்களும் சீன மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. தெய்வ திருப்பணியில் இழப்புகளும் உண்டு. ஹட்சன் டெய்லருடைய மனைவியும் மூன்று மக்களும் இறந்து போயினர். அவருடைய மனைவி பன்னிரண்டு ஆண்டுகள் அவருக்கு மிக உதவியாக இருந்தவர். காலரா வியாதியினால் மரித்து போனார்கள். அவர் அதிகமாய் நேசித்த அருமை மகள் இறந்தபோது எங்கள் இருதயங்கள் வெடித்து சிதறுகின்றன. இந்த அனுபவம் எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்து இருக்கின்றன. எங்கள் இயேசு எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என்றும் அவர் மனைவி இருந்தபோது நானோ தனித்து விடப்பட்டவன் அல்ல, முன்னை காட்டிலும் கர்த்தர் எனக்கு அதிக நெருக்கமாக உள்ளார் என்று எழுதி வைத்தார். ஹட்சன் இப்படிப்பட்ட பெரும் இழப்புகளை கிறிஸ்துவின் நிமித்தம் தைரியத்தோடு தாங்கிக் கொண்டார். சீன நாட்டின் திருப்பணி தேவைகளை எல்லாம் அவர் சென்ற இடமெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லுவார். ஆனால் ஒருபோதும் பணம் தாருங்கள் என்று கேட்டதே இல்லை. அவருக்கு பணமோ ஊழியர்களோ தேவைப்பட்ட போதெல்லாம் கர்த்தருக்கே தம் வேண்டுதல்களை தெரியப்படுத்தினார். சீன உள்நாட்டு மிஷன் பணிக்கென்று காணிக்கை எடுக்க அவர் ஒருபோதும் அனுமதித்ததே இல்லை. அவருடைய திட்டமான அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் மிஷன் ஸ்தாபனம் இயங்கி வந்தது. கடவுளுக்கு மகிமையை கொண்டு வருவதே அவரது நோக்கம். ஹட்சன் டெய்லர் பலமுறை இங்கிலாந்திற்கு வந்த போதிலும் அவர் நினைவெல்லாம் சீன நாட்டை பற்றியதே. அதனால் அவர் திருப்பணிக்கு திரும்பி விடுவார். இரண்டாவது முறையாக ஜென்னி பால்டிங் டெய்லர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சீன தேசத்தில் ஒவ்வொரு பட்டணத்தையும் கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்திக் கொள்ள தீர்மானித்தார். அவருடைய முதுகெலும்பில் விபத்தால் ஏற்பட்ட காயத்தின் நிமித்தம் பல மாதங்கள் படுக்கையில் இருக்க வேண்டியதாயிற்று. சுகவீன நாட்களே கடவுள் அவருக்கு தெளிவான வெளிப்பாடுதலை தந்தருள நாட்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு அவர் இங்கிலாந்தில் இருந்த சமயம் சீன தேசத்தில் பணி செய்து கொண்டிருந்த எழுபத்தி ஒன்பது மிஷனரி குடும்பங்கள் சீனரால் படுகொலை செய்யப்பட்டதை கேள்விப்பட்டார். அவர்களில் இருபத்தோரு பேர் மிஷனரிகளின் பிள்ளைகளாகும். நான்கு வருடங்கள் கழித்து அவர் தமது இரண்டாவது மனைவியை இழந்துவிட்டார். டெய்லர் இங்கிலாந்து தேசத்தில் தங்கியிருக்க மனமற்றவராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய பதினோராவது பயணத்தை மேற்கொண்டார். இங்கிலாந்திலிருந்து சீனாவுக்கு சென்ற கடைசி பயணமாகவும் அது அமைந்தது. சீன நாட்டில் அவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் ஷாங்ஷா பட்டணத்திற்கு செல்ல விரும்பினார். அப்பட்டணம் அவருடைய திருப்பணி திட்டத்தில் இருந்த கடைசி மாநிலத்தின் தலைநகரமாகும். அந்நகரை சுவிசேஷத்தின் ஆரம்ப பணிக்கென்று திறந்துவிட வந்து சேர்ந்தார். ஷாங்ஷா நகரில் அவர் வந்து இறங்கியதுமே கடவுளோடு ஐக்கியப்படும்படியாக பரலோகம் சென்றடைந்தார். ஹட்சன் டெய்லர் இறக்கும்போது சீன உள்நாட்டு ஸ்தாபனத்தில் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது மிஷனரிகள் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். சீன நாடு கம்யூனிஸ்டுகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்படும் வரை சீன உள்நாட்டு மிஷன் கிறிஸ்துவின் சேவையில் ஈடுபட்டிருந்தது. ஹட்சன் டெய்லர் உலக ஐஸ்வர்யம் ஒன்றும் இல்லாதவர், வறுமையில் வாழ்ந்தவர். வாழ்க்கை வசதிகளை உதறி தள்ளி அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்க தன்னை ஏழ்மையாக்கினார். ஜீவனுள்ள தேவனை முழுமையாக நம்பி சார்ந்ததே ஹட்சன் டெய்லர் அவருடைய வாழ்க்கையின் ரகசியமாகும்.